அப்பாடா, உடனே நாளைக்கு interview final round select ஆகிட்டா வேலை கிடச்சிடும். இந்த தொல்லை இருந்தால் வெளில வந்துடலாம்டா. எப்பா, எவ்வளோ நாளாக வீட்டில் இருக்கிறது? வேலை கிடைக்கிறதுக்குள்ளே. சரி, அலாரத்தை செட் பண்ணுறோம். காலை 7 மணிக்கு தான் இன்டர்வியூன்னு சொல்லியிருக்காங்க. அலாரத்தை செட் பண்ணால் தான் கரெக்டாக இருக்கும். அவ்வளோதான், இனிமேல் டான்னு காலையில் ஏஞ்சிக்கிறோம். 6 மணிக்கெலாம் ஏஞ்சி இன்டர்வியூக்கு டான்னு கிளம்பிடும். சரி, படுக்க வேண்டியதுதான்.
பரவாயில்ல, பையன் படிச்சுப்பான், குடும்ப கஷ்டம் தீர்த்துருவான். ம் ம் வேலைக்கு போயிடுவான். நல்லா இருப்பா, நல்லா இருப்பா.
ரொம்ப நேரம் தூங்கின மாதிரி இருக்கே. மணி 11:41 தான் ஆகுது. ஃபைனல் ரவுண்டு பயத்தை தூக்கம் மாற்று போல. சரி, தூங்கும்.
என்ன பையன் interview சொன்னால் உன் தூங்கிருக்கானே. ஒரு வேளை 7 மணிக்கு interview இருக்கும். நைட் ஷிஃப்டாக இருக்கும். தூங்குப்பா, நீ தூங்கு. அப்பா நான் இருக்கேன், நீ தூங்கு தூங்கு.